Hi friends, welcome to Rajini Arumugam. Coolie படத்திலிருந்து அடுத்த அடுத்த அப்டேட் வந்து வெளியிட்டு இருக்காங்க சன் பிக்சர்ஸ். கன்னட நடிகர் உபேந்திரா காளிசா கேரக்டரில் நடிக்கிருக்கிறார். அதாவது கேரக்டர்ஸை வெளியிடும்போது வாட்ச் வாட்சை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சுருதிஹாசனுக்கு கையில் கோடாரி இருக்கிற மாதிரியும் சத்யராஜுக்கு கையில் வயர் இருக்கிற மாதிரியும் வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து வெளியிட்டிருக்கிற போஸ்டரில் வந்து உபேந்திரா கையில் கொக்கி மாதிரி தான் இருக்கு. ஆனால் எல்லா கேரக்டர் கையிலையும் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கேரக்டரையும் வரிசையை வெளியிடும் போது ஏதோ ஒரு சம்பவம் வந்து மரண மாசம் வந்து லோகில பண்ண போறாருன்னு தான் தெரியுது. இதுக்கு முன்னாடி வந்து லோகி மல்டி ஸ்டார் பண்ணியிருந்தாலும் கூலி படத்துல வர்ற மல்டி ஸ்டார்ஸ் வந்து பெரிய அளவில் பேசப்படும். இன்னும் எத்தனை கேரக்டர்ஸ் யாரெல்லாம் உள்ள வரப்போறாங்கன்னு தெரியல. கடைசியா தான் தலைவரோட கேரக்டர் அறிவிப்பாங்களோ என்னமோ தெரியல. ஓகே, பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.